அல்லாஹு அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு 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 அல்லாஹ்.
مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل.
والعاقبة للمتقين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتينا من كل فج عميق. صدق الله العظيم. وعن نبينا صلى الله عليه وسلم: بني الإسلام على خمس: شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله، وإقام الصلاة وإيتاء الزكاة والحج وصوم رمضان، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, ஹஜ்ஜுடைய மாதங்களில் நாம் இருக்கிறோம். ஹஜ்ஜுடைய மாதம் என்பது அஷ்ஹரு அல் ஹஜ் அஷ்ஹருல் அல் ஹஜ் அஷ்ஹரும் மஅலூமாத். ஹஜ்ஜுடைய மாதங்கள் என்பது ஷவ்வால், துல்கஅதா, துல்ஹிஜ்ஜா. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், அல் ஹஜ் அஷ்ஹரும் மஅலூமாத். ஹஜ்ஜுடைய காலங்கள் அது அறியப்பட்ட மாதங்கள் ஷவ்வால், துல்கஅதா, துல்ஹிஜ்ஜா. ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ்ஜ, அந்த மாதங்களில் யார் இஹ்ராம் கட்டி ஹஜ்ஜை தன் மீது கடமையாக்கி கொள்கிறார்களோ, ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதாலா, மனைவியோடு உறவில் இருக்க வேண்டாம், தீய சொற்கள் செயல்கள் எதுவும் செய்ய வேண்டாம், சண்டை சச்சரவுகள் விவாதங்களிலே அந்த ஹஜ்ஜுடைய காலங்களிலே இருக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்வான். வமா தஃஅலூ மின் கைரி யஅலமுஹுல்லாஹ், ஹைரான விஷயங்களில் நீங்கள் எதை செய்தாலும் அல்லாஹ் அதை அறிகிறான். அந்த ஹைரான விஷயங்களில் ஃபைன்ன ஹைர ஸாத், வதஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா, அதற்கான பொருளாதாரங்களை நீங்கள் ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள், கட்டி சாதங்களை கட்டி கொள்ளுங்கள். அதிலே நீங்கள் மிக சிறந்த கட்டி சாதம் என்னவென்று சொன்னால், தயாரிப்பு என்னவென்று சொன்னால் இறை அச்சம். அதனால தான் நமக்கு ரமலானுடைய மாதம் முடிந்ததும் ஹஜ்ஜுடைய மாதங்கள் துவங்குகிறது. ரமலான் என்பது நம்மிடத்தில் தக்வாவை உண்டாக்குவதற்காக வேண்டி உள்ளது. அந்த தக்வா உருவான பிறகு அந்த இறை அச்சத்தோடு அந்த ஹஜ்ஜுடைய காலங்களை நாம் கழிக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தாலா அதுக்கு அடுத்து ஹஜ்ஜுடைய மாதங்களை வைத்திருக்கிறான். ஹஜ்ஜு என்பது இஸ்லாமிய கடமைகளில் 5 கடமைகளில் ஒன்று. நம்ம எல்லோருக்கும் தெரியும், ஈமான், கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ்ஜி. நம்ம சின்ன பிள்ளைகள படிச்சிருப்போம், இஸ்லாத்தின் கடமைகள் 5, 1 அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். அது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், சிலருக்கு மறந்துருக்கும். இப்போ 5 கடமைகளில் 5வது கடமையாக ஹஜ்ஜி இடம்பெறுகிறது. ஈமான் அது எல்லோர் மனிதரிடத்திலையும் கண்டிப்பாக இருக்க வேண்டியது. அது இல்லை என்று சொன்னால் நாம செய்கிற ஒரு சின்ன அமல்கள் கூட அங்கீகரிக்கப்படாது. ஈமானுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய தொழுகை, அது எந்த நிலையிலையும் விடுவதற்கு அனுமதி கிடையாது. 2 பேர் விட்டுக்கொள்ளலாம். ஒன்று பைத்தியக்காரன், இன்னொன்று ஜனாசான மையித்து. இந்த 2 பேருக்கு தான் தொழுகை கிடையாது. மற்றபடி எந்த சூழ்நிலைகளில் இருந்தாலும் தொழுகையை விடுவதற்கு மார்க்கம் அனுமதி தரவில்லை. அடுத்ததாக இருக்கக்கூடிய நோன்பு, அதுவும் அப்படித்தான், எல்லாரும் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு சிலருக்கு ஒரு சில காரணத்தின் காரணமாக சலுகைகள் கொடுக்கப்படலாம். ஜக்காத்தின் பொருளாதாரம் யாரிடத்துல இருக்கிறதோ அந்த ஜக்காத்துடைய அந்த நிசாபை அளவை அடைந்து விடுகிறதோ அவர் என்ற சதவீதம் அவருடைய பொருளிலிருந்து வெளியாக்கி ஆக வேண்டும். ஐந்தாவதாக ஹஜ்ஜி, யாரிடத்திலே அதற்கான வசதி வாய்ப்புகள் இருக்கிறதோ. அல்லாஹ் தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சொன்னான், வஅத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ்ஜி, நீங்க ஹஜ்ஜுடைய அந்த செய்தியை மக்களிடத்திலே அறிவித்து விடுங்கள் என்று சொல்றாங்க. அந்த அறிவிப்பை யார் யாரெல்லாம் கேட்டோமோ, யார் யாரெல்லாம் அந்த அறிவிப்பை கேட்டோமோ அவர்களுக்கெல்லாம் அந்த பாக்கியம் கிடைக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அப்படி கேட்ட மக்களாக, அந்த பாக்கியம் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம் எல்லோர்களையும் ஆக்கி அருள்வானாக. அப்போ அறிவிப்பு செய்யுங்கன்னு சொன்னான். சொல்லிட்டு நீங்க அறிவிப்பு செய்வதன் மூலமாக கால்நடையாக பயணிகளாக பக்கத்திலிருந்து தூரம் தூரமான இடங்களிலிருந்து இந்த ஆலயத்தை ஹஜ் செய்வதற்காக வேண்டி மக்கள் வருவார்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அவ வாழ்க்கையில வாழ்நாளில ஒரு தடவை ஹஜ் செய்தது என்பது குர்ஆன் ஹதீஸின் மூலமாக நமக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய கடமைகளில் இது முக்கியமான கடமை. ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் அத்தனை பேர் மீதும் இது கடமை. ஆனால் என்ன நிபந்தனை? அதற்கான வசதிகள் இருக்கணும். குடும்பத்துக்கான செலவுகள், போயிட்டு திரும்ப வருவதற்கான செலவுகள், காசு பணங்கள் இருக்க வேண்டும். ஒன்று. ரெண்டாவது ஒரு ராஹிலா, அதாவது வாகன வசதிகள் சரியாக இருக்க வேண்டும். மூன்றாவது உடல் ஆரோக்கியம் இருக்க வேண்டும், உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். மூன்றாவது அல்லது நான்காவது போயிட்டு வருவதற்கான அந்த பாதைகளில் பாதுகாப்பு இருக்க வேண்டும், பாதுகாப்பான பயணம் இருக்க வேண்டும். பெண்களாக இருந்தால் இன்றைக்கு அரசாங்கம் சொல்லுகிறது என்பதற்காக வேண்டி சொல்லக்கூடாது. அல்லாஹ் ரசூல் என்ன சொல்றாங்க, அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு என்ன சொல்றாங்க? பெண்ணாக இருந்தால் மஹரமான ஆண்கள் அவர்களோடு இருக்க வேண்டும். இன்னைக்கு அரசு சொல்லுகிறது ஆண் துணையோடு தான் பெண்கள் செல்ல வேண்டும் என்பது அல்ல, பெண்கள் தனியாக கூட ஹஜ் செய்து கொள்ளலாம் என்று. அவனுக்கு என்ன தெரியும் மார்க்கத்தை பற்றி? நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி அவனுக்கு என்ன தெரியும்? அப்படியே தெரிந்தாலும் சொல்வதற்கு அவனுக்கு என்ன தகுதி இருக்கிறது? இஸ்லாம் சொல்லுகிறது, ஒரு பெண் உம்ராவுக்கோ ஹஜ்ஜுக்கோ செல்கிறாள் என்றால் மஹரமான ஆணுடைய துணை இல்லாமல் செல்லக்கூடாது, கண்டிப்பாக மஹரம் இருக்க வேண்டும். மஹரம் மஹரம் அப்படின்னு சொன்னா என்னன்னு புரியுதா? கேட்டுட்டு போயிடுவோம். மஹரம்னா என்ன? மஹரம்னு ஒருத்தருக்கு பேர் வச்சிருக்காங்களா? மார்க்கத்தை இல்லை எந்த விஷயத்தையும் விளங்குறதுக்கு நாம தயாராக இல்லை, அப்படித்தானே? மஹரம் மஹரம்னு சொல்றீங்களா அப்படின்னா என்னன்னு பயான் முடிஞ்சு நீங்க யாரும் கேட்க போறதும் இல்லை. இது வரைக்கும் எந்த விஷயத்தையும் நீங்க வந்து கேட்டதும் இல்லை, கேட்டவங்களுக்கு நாங்க சொல்லிக் கொடுக்காம இருந்ததும் இல்லை, இல்லையா? நமக்கும் உங்களுக்குமான உறவு ஒன்னே ஒன்றுதான். அல்லாஹு அக்பர், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அவ்வளவுதான், முடிஞ்சுது. யாரும் மார்க்கத்தை வந்து எந்த ஆளுங்கள்டையும் போய் நீ அதை இன்னைக்கு மஹரம்னு சொன்னீங்களா அப்படின்னா என்னை விட்டுட்டுமா அப்படியே மஹரம் யார் வந்து கேட்கறாங்கன்னு பார்க்கலாம், பார்ப்போம் யார் வந்து கேட்கறாங்கன்னு பார்ப்போம். மஹரமான ஒருங்க என்ன செய்யணும்? பெண்களோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது. இன்னைக்கு சட்டம் என்ன சொல்லுது? அப்படிலாம் தேவையில்லை, பெண்கள் இதை எங்கெல்லாம் தனியா போறாங்களே அப்படின்னு நாம் பார்த்தான், நம்முடைய செயலை பார்த்தான். யாரு? அல்லாஹும் சரி, இன்னைக்கு ஆட்சியில அதிகாரத்துல இருக்கக்கூடியவனும் இஸ்லாமியர்களுடைய நடைமுறையை தான் பார்க்கிறான். பார்த்துட்டு அவங்களுக்கு சொன்னா இது சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறான். அல்லாஹும் அப்படிதான் விட்டுறான், என்னாலும் போங்கண்டு.
அதை பார்த்துட்டு அவன் ஒரு சட்டத்தை போட நிறைய பேருக்கு லேஸ் ஆயிடுச்சு. எல்லா இடத்துக்கும் எல்லாரும் தான் போறாங்க. இன்னைக்கு பாக்குறோமா இல்லையா? ஓகே. அப்ப அந்த மார்க்கம் என்ன சொல்கிறது? ஒரு பெண் உம்ரா ஹஜ்ஜி செய்ய போகணுமான ஒரு மஹரமான ஆணுடைய துணை இருக்க வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்வான், அல்லாஹ்வுக்காக அந்த பைத்துல்லாவை மக்கள் ஹஜ்ஜி செய்ய வேண்டும். அங்கே போய் வருவதற்கான ஆற்றல் உடல் ரீதியாக பொருளாதார ரீதியாக எல்லாம் இருந்தால், வஅத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் பூர்த்தி செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அப்ப ஹஜ்ஜி என்பது கட்டாய கடமை. யாரிடத்துல பொருளாதார வசதி இருக்கு, உடல் சிஹத் உடல் ஆஃபியத் இருக்கு, போயிட்டு வர்றதுக்கான எல்லா வசதிகளும் இருக்கு, பாதுகாப்பு இருந்தால் மஹரமான ஒரு பெண், ஒரு மஹரமான ஒரு ஆண் துணையோடு ஒரு பெண்ணுக்கும் எல்லா வசதிகளும் இருந்தால் அவளும் ஹஜ்ஜி செய்வது கடமை. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹுத்பா பிரசங்கம் செஞ்சாங்க மக்கள்கிட்ட, யுஹன்னாஸ் மக்களே, அல்லாஹ் தஆலா உங்கள் மீது ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்கிறான், ஹஜ்ஜை முடித்து விடுங்கள் என்று சொன்னாங்க. ஒரு மனிதர் என்று கேட்டார், யா ரசூலுல்லாஹ், ஒவ்வொரு வருஷமும் செய்யணுமா? அமைதியா இருந்தாங்க. 3 தடவை அவர் கேட்கிறார், ஒவ்வொரு வருடமும் செய்யணுமா யா ரசூலுல்லாஹ் அப்படின்ட்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா இருந்தாங்க. சொன்னாங்க, நான் ஆமாம் என்று சொல்லிவிட்டால் அது கடமையாகிவிடும், உங்களுக்கு சிரமமாகிவிடும் சொன்னாங்க. நான் ஆம் என்று சொல்லிவிட்டால் அது கட்டளை, அது உங்கள் மீது கடமையாகிடும், நீங்கள் சக்தி பெற மாட்டீர்கள் என்று சொன்னாங்க. அடுத்த ஒரு ஹதீஸ்ல, யா யோஹன்னாஸ், உங்கள் மீது அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்கிறான். அக்ரா இப்னு ஹாபிஸ் ரலியல்லாஹு அன்ஹு எந்திரிச்சு கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், ஒவ்வொரு ஆண்டுமா? சொன்னாங்க, நான் ஆமாம் என்று சொல்லிட்டால் உங்கள் மீது கடமையாகிடும், நீங்கள் அமல் செய்ய முடியாமல் போய்விடுவீர்கள், உங்களால் உங்களுக்கு அதற்கான சக்தி இல்லாமல் போய்விடும். அப்படியே நீங்கள் செய்தால், ஒன்றுக்கு மேல் நீங்கள் செய்தால் அது நஃபிலாக ஆகும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஹஜ்ஜி செய்கிறது கட்டாய கடமை. யார் மீது? வசதி வாய்ப்புகள் இருக்கக்கூடியவர்கள் மீது. சஹாபாக்கள் சொல்றாங்க, நாங்கள் ஒரு நாள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்கள் ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அமர்ந்திருக்கும் போது ஒரு மனிதர் வந்தார். அவர் வந்து வெள்ளை ஆடையில கடினமான நல்ல நல்ல வெள்ளை ஆடை அணிந்து விட்டு வந்தார். கருப்பு முடி அப்படின்னா கரு கரு கருன்னு இருக்குது கருப்பு முடி, சரியா? அவர் மீது ரொம்ப தூரத்திலிருந்து வந்த பயணத்துக்கான எந்த அறிகுறியும் இல்லை. அதே போல எங்களை யாருக்கும் அவரை தெரியல. வந்த மனிதரை நேரா வந்தாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்துல உட்கார்ந்தாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முட்டும் காலில் இருக்கக்கூடிய முட்டும் அவங்களுடைய முட்டும் சேர்ந்து இருந்தது, ரெண்டும் ஒன்றாக இருந்தது. தன்னுடைய ரெண்டு கைகளை நபியுடைய தொடையின் மேல வைக்கிறார். வச்சுட்டு கேட்டாரு, இஸ்லாம்னா என்ன எனக்கு சொல்லுங்க.
அதனால இஸ்லாம்னா என்னன்னு எனக்கு சொல்லுங்கன்னு சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை தவிர வணங்குவதற்கு தகுதியானவன் யாரும் இல்லை என்று சாட்சி சொல்லுது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சாட்சி சொல்வது, தொழுகையை நிலைநாட்டுவது, ஜகாத்து கொடுப்பது, ரமலான் மாதம் நோன்பு வைப்பது, ஆற்றல் இருந்தால் பொருளாதார ஆற்றலும் உடல் ரீதியான சக்தியும் இருக்குமானால் அந்த அல்லாஹ்வுடைய அந்த ஆலயத்தை ஹஜ் செய்வது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வந்த அந்த மனிதர் சொன்னார், சதக்தா, நீங்கள் உண்மையே சொன்னீர்கள். வந்தது யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. நான் தான் அடிக்கடி சொல்லுவேன், வந்தது அந்த வெள்ளை ஆடை அணிந்துட்டு வந்தாங்க. நாமும் பெருநாள்ல ஜும்மாவுடைய நாளுக்கெல்லாம் வெள்ளை ஆடை அணிந்துட்டு வாரணும். மலக்குமார்களை அனுப்பும் போது கூட அவர்களுக்கு உடல் இருக்குதா, அவங்க சாப்பிடுவாங்களா, அதெல்லாம் இல்லை. ஆனா வந்தது ஒரு ரூபத்துல வந்தாங்க. வருகிறவர் என்ன செஞ்சாங்க? வெள்ளை ஆடை அணிஞ்சிட்டு வந்தாங்கன்னு இருக்கு. அப்ப ஹஜ் என்பது அல்லாஹுவால் நம் மீது கடமையாக்கப்பட்ட கட்டாய கடமைகளில் ஒன்று. அப்ப யார் அந்த ஹஜ்ஜிக்கு செல்வதற்கான எல்லா பொருளாதார வசதிகளும் பெற்றிருக்கிறாரோ அவர் கண்டிப்பாக செல்லலாம். அப்ப எல்லா வசதிகளும் இருக்கு. இன்னைக்கு நிறைய பேர்ட்ட எல்லாம் இருக்கு, காசெல்லாம் இருக்கு. ஆனா போனா அந்த காசு தீந்துருமோ? இல்ல. ஹஜ்ஜும் உம்ராவும் செய்து யாரும் ஏழையானார்கள் என்று கிடையவே கிடையாது. ஹஜ்ஜு யார் உம்ரா ஹஜ்ஜு யாரு செய்யறாங்களோ அவர்களுக்கு வறுமையும் வராது என்று ஹதீஸ் இருக்கு. ஆனா அன்றைக்கு பயம் என்ன? ஹஜ்ஜுக்கும் உம்ராக்கும் செல்லும் போது ஏகபோகமான பண காசுகள் செலவாகிறது, அதுக்கு செல்வதனால நம்ம ஏழையாகி விடுவோமோ என்ற எண்ணம் மனிதனுக்கு வந்துடுச்சு. அதனால எவ்வளவு வசதிகள் இருந்தாலும், காசு பணம் இருந்தாலும், உடல் ரீதியான ஆரோக்கியம் இருந்தாலும், போய்விட்டு வருவதற்கான எல்லா வசதிகளும் பாதுகாப்புகளும் இருந்தாலும் அவர் என்ன நினைக்கிறார்? போயிட்டு வந்தா காசு பணம் கரியாய் போகுமோ அப்படின்னு நினைக்கிறார். அதான் பிரச்சனை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஅஜ்ஜிலு இலல் ஹஜ்ஜி, ஹஜ்ஜை நீங்கள் விரைவுபடுத்துங்கள். எப்படி எல்லா வசதி வாய்ப்புகளும் வந்துருச்சா உடனே ஹஜ்ஜு நீங்க செஞ்சிருங்க. உங்களில் ஒருவருக்கு என்ன இடையூறு வரும் என்று அவர் அறிய மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க. அதுல என்ன தெரியுமா, இன்றைக்கு முழங்காலு செத்து போன பின்னால, நடக்கவே முடியாமல் ஆன பின்னால எத்தனையோ பேர் ஹஜ்ஜுக்கு போறாங்க. சம்பாதிச்சு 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 உடல்லாம் ஓஞ்சி போச்சு. நல்ல உடல்ல ஆரோக்கியம் இருக்கும் போது, நடப்பதற்கான சக்திகள் இருக்கும் போதே 7 தடவை தவாப் செய்ய வேண்டியிருக்கு. ஹஜர் அஸ்வது, அதாவது சஃபா மர்வா இருக்குது, இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷஆயிரில்லான்னு சொல்றானே, அந்த சஃபாவில இருந்து ஆரம்பிச்சு மர்வால போய் முடியக்கூடிய அந்த தொங்கோட்டம் போடுறதுன்னு சொல்லுவாங்க.
அந்த ஓட்டம் இருக்கு. சஃபால ஆரம்பிச்சு மர்வால முடிக்கணும். அந்த ஓட்டம்னா வந்து கால் கை ஆரோக்கியமாக நடக்கக்கூடிய சக்தி, ஓடக்கூடிய சக்தி, இது அத்தனை இருந்தாதான் அந்த கிரிகைகளை நாம நிறைவேற்ற முடியும். இல்லையானால் நம்மளை வண்டியில வச்சுதான் தள்ளிட்டு போவாங்க. நமக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் தருகிற போதே அதை செஞ்சிருங்கன்னு சொன்னாங்க. ஒரு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இப்படி சொல்லுவாங்க, மன் அராதல் ஹஜ், யார் ஹஜ் செய்யணுங்கிற விருப்பம் வந்துருச்சோ அவங்க உடனே ஹஜ் செஞ்சிருங்க. ஏன் தெரியுமா? நோய் வந்து விடலாம், அல்லது இருக்கிற பொருளாதாரம் அழிந்து போய்விடலாம், அல்லது அந்த பொருளுக்கு வேற ஏதாவது தேவைகள் வந்து விடலாம். இந்த மூன்று காரணங்களில் ஏதாவது ஒன்றை நம்மளால தவிர்க்க முடியுமா? ஒரு மனிதனுக்கு நோய் வந்துட்டா, இன்றைக்கு ஹாஸ்பிட்டலுக்குள்ள உள்ள போயிட்டு வந்தா எப்படி ஒரு தான தர்மம் பண்றதுக்கு யோசிக்கிறோம், ஒரு ஏழைக்கு உதவி செய்ய யோசிக்கிறோம். ஆனா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு உள்ள நீங்க போயிட்டு வரணும்னா 1000 ரூபா 1500 ரூபா வேணும். சும்மா ஒரு ஊசி, ஒரு மருந்து, ஒரு மாத்திரைக்கு, அவ்வளவுதான். அதை விட கொஞ்சம் பெரிய நோயா இருந்தா சொல்லவே வேண்டியதில்லை. இன்னைக்கு அதுலயும் நம்ம ஊர்ல நோய் இல்லாதவன் யாருமே கிடையாது. ஹாஸ்பிட்டல்ல இது இல்லை, என்ன இல்லை, படுக்கை இல்லை, படுக்கை இல்லாத நிலை. என்னது என்னெல்லாம் பரவுதுன்னு தெரியுதுங்களா உங்களுக்கு? நான் சொல்லி தெரியுது, நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்னு தேவையில்லை. நான் இதெல்லாம் பேசினா பிரச்சனை. எப்படியும் சுகாதாரமான தண்ணி கிடையாது. நம்ம ஊர்ல உள்ள எல்லா சாக்கடைகளையும் தாமிரபரணியில கொண்டு இணைச்சாச்சு. ஊர் பூரா கொசு. இதெல்லாம் நான் தெளிவுபடுத்தி பேசக்கூடாது, சரியா? இவன் எல்லா நோயும் இங்க நம்ம ஊர்ல இன்னைக்கு மஞ்சக்காமால, மஞ்சக்காமால இப்போ சரியா, மஞ்சக்காமால, காலரா, வாந்தி, லூஸ் மோஷன், இது எல்லாமே இன்னைக்கு நம்ம ஊர்ல இருக்கு. எல்லா ஹாஸ்பிட்டலும் வீடு, ஹாஸ்பிட்டல் வீடு. நீங்க மஜ்லிஸ் உலமால இருந்து நீங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு சர்க்குலர் கொடுத்துருக்காங்க. தண்ணி, சுடு தண்ணி குடிங்க, அதை செய்யுங்க, இதை செய்யுங்க. இல்லை யாருக்காவது மஞ்சக்காமால இருந்தா அவருக்கு தனியா தட்டு வந்து கிளாஸ் எல்லாம் வச்சுக்கோங்க, அவரை தனியா வைங்க, அவரோட இது பண்ணாதீங்க அப்படின்னு நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த நோய்க்காக நாங்க உள்ள போயிட்டு வந்து 1000 1500 செலவு பண்றோம். இன்னும் கொஞ்சம் போனா எங்க பார்த்தாலும் என்னது எனக்கு சொல்லவும் தெரியல. அல்லாஹ் கடைசி வரைக்கும் அந்த நோயை பத்தி தெரியாமலே ஆக்குறான். ஆஞ்சியோ, யாருக்குனாலும் ஆஞ்சியோ, ஹார்ட்ல ப்ராப்ளம், எந்த ப்ராப்ளம், உள்ள போயிட்டு வந்தா டயாலிசிஸ் எவ்வளவு பேர் அல்லாஹ் மேலப்பாளையத்துல லட்சக்கணக்கில் செலவு. இதெல்லாம் வச்சிருக்காங்க, காசெல்லாம் இருக்கு. இது மாதிரியான வந்துட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்காங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அதனால ஹஜ்ஜு செய்ய விரும்புறீங்க, அல்லாஹ் தஆலா பொருளாதாரத்தை உடல் ஆரோக்கியத்தை தந்திருக்கும் போதே என்ன செஞ்சிருங்க, ஹஜ்ஜு செஞ்சிருங்க. உம்ரா செய்யக்கூடிய பாக்கியம் இருந்தா அதை உம்ராவை செஞ்சிருங்க. நோய் வந்துடலாம், கொடுத்த பொருளாதாரம் அழிஞ்சு போயிடலாம் சொன்னாங்க.
வேற ஏதாவது தேவைகள் வந்து விடலாம். அதனால விரைவுபடுத்துங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்தி ஒரு வரிசையா ஒரு நீண்ட தாகாவை எடுத்து பாருங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அல்லாஹ் வரிசையா சொல்லிட்டே வருவான். அவங்களுடைய வாலிபத்தை சொல்லுவான், அவங்க குழந்தையாக இருக்கும்போது தன்னுடைய தாய் என்ன செஞ்சா அப்படி வரிசையா சொல்லிட்டே வரும்போது, அவங்களுடைய சமுதாயத்தை பத்தி சொல்ல வரும்போது அவங்க வந்து அவசர அவசரமா அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்காக வேண்டி அவங்க சமுதாய மக்களுக்கு முன்னாடியே போயிடுவாங்க. அவங்க கேட்கும்போது அல்லாஹ் கேட்பான், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஒமா அஜலக்கை ஒமா அஜலக்க, உங்க ஏன் நீங்க சீக்கிரமா வந்தீங்க? ஒமா அஜலக்க அன் கௌமிக யா மூசா, மூசாவே உங்க சமுதாயத்தை விட்டுட்டு நீங்க ஏன் முன்னாடியே ஓடி வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, வஅஜில்து இலைக ரப்பி லிதர்லா, என் ரட்சகா உன்னால நான் ஏன் தெரியுமா வேகமா வந்தேன், நீ என்னை பொருந்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக. அப்ப அல்லாஹ்வுடைய அந்த பொருத்தம் கிடைப்பதற்காக அல்லாஹ் கூப்பிட்டோன்னு ஓடுறாங்க. அதே மாதிரிதான் ஹஜ்ஜும் நம்ம கடமை ஆயிடுச்சா, பொருளாதாரம் இருக்குதா, சீக்கிரம் போய் அந்த ஆலயத்தை சந்திச்சு அந்த ஆலயத்தை தவாப் செய்துட்டு அந்த ஹஜ்ஜுடைய எல்லா கிரிகைகளையும் செய்துட்டு வந்துடணும். நோய் வந்துட்டா, பொருளாதாரம் அழிஞ்சு போயிட்டா, கால் கை காலெல்லாம் என்ன செய்யுது ஓஞ்சி போன பின்னால அங்க போனா என்ன செய்வாங்க, ஒரு தள்ளு வண்டியில வச்சு என்ன செய்வாங்க, தள்ளிக்கிட்டே போவாங்க. பார்க்க வேண்டிய அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் நிறைந்த இடம் அது. ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்தும் மகாம் இப்ராஹீம. அல்லாஹ் சொல்றான், அதுல தெளிவான அத்தாட்சிகள் நிறைய இருக்குங்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நின்ற இடம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்றான். எந்த அளவுக்கு தெரியுமா, ஒருத்தர் மௌத்தாயிட்டாரு, அவருக்கு வந்து என்ன இருக்கு, பொருளாதார சக்தி எல்லாமே இருக்கு, ஹஜ் செய்யாம மௌத்தாயிட்டாருன்னா பாவி. நான் சொல்லலைங்க, இந்த ஹதீஸ்களை எல்லாம் வைத்து பெரிய பெரிய உலமாக்கள் எழுதி வச்சுக்கிறாங்க, அவர் பாவி. அவ என்ன செய்யணும், அவருடைய வாரிசு மீது கடமையாகிறது. அந்த நபர் இறந்து போன, ஹஜ் செய்யாமல் சக்தி இருந்தும் பொருளாதார சக்தி இருந்து இறந்து போன அந்த நபருடைய பொருளில் இருந்து ஹஜ் உம்ரா செய்வதற்காக வேண்டி இவர் கிளம்பி போகணும் வாரிசு. அவர் எந்த அளவு சொல்றாங்க தெரியுமா, வசியத்து செய்து இருந்தாலும், அதாவது நீங்க எனக்காக அவர் ஹஜ் செய்யுங்க அவர் சொல்லி இருந்தாலும் சரி, சொல்லாமல் இருந்தாலும் சரி, ஹஜ் செய்யணும் உம்ரா செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுடைய பேர்ல நீயத்து வச்சு என்ன செய்யணும், ஹஜ் செய்யணும். அப்ப பாருங்க எந்த அளவுக்கு ஹஜ்ஜுடைய கடமை. ஒருத்தருக்கு ஹஜ்ஜி கடமையாகுது, ஹஜ்ஜி செய்யாமலே மௌத்தாகிறாரு, பொருளாதார எல்லா வசதி இருந்து மௌத்தாகிறாருன்னா மௌத்துக்கு பின்னால கூட அந்த கடமை தொடர்கிறது.
அந்த கடமை தொடர்கிறது. இறந்து போனோடனே இந்த வாரிசுடைய சொத்துக்களை எல்லாம் பிரிச்சிருவாங்க. நீங்க அதெல்லாம் முறையா பிரிக்கப்படுதா இல்லையா அதெல்லாம் அப்புறம் இல்லையா? யாரு போய் என்ன செஞ்சாங்க, இவ்வளவு சொத்து இருக்கு என்ன, உதாரணமா அவரிடம் இருந்து கலட்டப்பட்ட பனியன், நாங்க விஷயம் வந்ததுனால சொல்றேன், அந்த மௌத்தானவருக்கு சொத்து இருக்குது, வாரிசுதாரர்கள் இருக்கிறாங்க, அவரிடம் இருந்து கலட்டப்பட்ட பனியன் அதுவும் வாரிசுடைய சொத்துல வரும். ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்க, இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க படுத்த பாய், அவங்க படுத்த தலகாணி, அவங்க படுத்த பழைய துணி எல்லாத்தையும் தூக்கி குப்பை தொட்டியில அல்லது பின்னால சாக்கடையில அவரை அடைச்சிட்டு வந்து கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு அங்க போட்டுறது. போடத்துக்கு அனுமதி கிடையாது. ஏன்? ஏன்னா அவர் பேயா வந்துடுவாராம். யார் சொன்னது பேயா வர்றாருன்ட்டு? எங்க வாப்பனா தான் இறந்து போனாங்க, பேயாலாம் வரலையே. யாரு வந்தாங்க பேயா வர்றாங்க? கனவுல வருவாங்க, பேயா வருவாங்கன்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டுற போடுறீங்கல்ல, அவர் சம்பாதிச்ச காசை கொஞ்சம் தூக்கி போடுங்களேன், போடுங்களேன். அவர் வாங்கி வச்ச நகை பணத்தையும் கொஞ்சம் தூக்கி போடுங்களேன். அதை போட மாட்டோம். இதெல்லாம் ஒண்ணுக்கு உதவாதுங்கிறதுனால போடுறது, அதெல்லாம் உதவுங்கிறதுனால வச்சுக்கிறது. நம்ம என்ன சொல்ல வாரோம், அந்த பனின் கல்ட்ரார் பாருங்க, அந்த அழுக்கு பனின், அவருடைய ஜனாசா ஆன பிறகு அந்த மனிதருடைய அந்த பனியனை அதையும் வைக்கணும், அதுவும் வாரிசுல வரும். அவர் மௌத்தாகின்ற போது என்ன என்னவெல்லாம் வீட்டில இருக்கிற ஒரு லைட் எரியுது, ஒரு திரி, நான் வந்து அரிதிலும் அரிதான பொருளை சொல்றேன், ஒரு திரி எரிஞ்சிட்டு இருக்கு, அந்த திரி அணைச்சிடணும், முடிஞ்சு. இந்த அளவுக்கு இருக்கு. சரி, இப்படி எல்லாம் சொத்தை எல்லாம் பிரிச்சாச்சு. யார் எந்த மகன் வந்து 7 லட்ச ரூபா 8 லட்ச ரூபா கொடுத்து ஹஜ்ஜுக்கு போவாரு? போயிட்டாரு, போன முடிஞ்சு போச்சு. இதுக்கு பிறகு ஹஜ்ஜு செஞ்சு என்னன்னு கொஞ்சம் மார்க்க அறிவு இருந்தால் இல்லையா, அல்லது தந்தையின் மீது அபரித விதமான பாசம் இருந்தால், என் தந்தையும் ஹஜ்ஜு செய்த பாக்கியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் செய்வார், இல்லைன்னா செய்ய வேணாம். அதான் நம்ம தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கோம், உங்களுக்கு நீங்களே குர்ஆனை ஓதி வைத்துக் கொள்ளுங்கள், உங்க பிள்ளைங்க கண்டிப்பா ஓத மாட்டாங்க. உங்களுக்கு நீங்களே யாசீனை ஓதி வைத்து 101 யாசீன் நீங்க ஓதி ரெடியா வச்சுக்கோங்க. ஒரு குர்ஆனை ஓதி 3 குர்ஆனை ஓதி ரெடியா வச்சுக்கோங்க. யார்கிட்டயாவது ஒரு 1000 ரூபாய் அல்லது அதிகபட்சம் 5000 ரூபாய் கொடுத்து வச்சுங்க. என்னுடைய ஜனாசா தூக்கப்படும் போது இந்த 5000 ரூபாய் ஜகாத்தாக சதகாவாக கொடுக்கப்பட வேண்டும். சதகா கொடுத்த நிலையிலே நான் கபரை அடைய வேண்டும் என்று அங்க கொடுத்து வையுங்க. செய்ய மாட்டோம். நம்ம பிள்ளைங்க நமக்காக வருங்காலத்துல எந்த பிள்ளையும் நமக்காக எதுவும் செய்யாது, எழுதி வைத்துக் கொள்ளுங்க. அப்ப ஹஜ்ஜி இவ்வளோ பெரிய கடமை மௌத்துக்கு பின்னாடியும் தொடரும். ஒரு அப்துல்லா இப்னு புரைதா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்க எல்லாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட இருந்தோம். ஒரு பெண்மணி வந்தாங்க, யார சொல்லா, என் தாயாருக்காக நான் சதகத்து ஜாரியா செய்கிறேன், அதாவது அவங்களுக்கு எல்லா காலங்களையும் நன்மை போய் சேர வேண்டும் என்பதற்காக சதகா செய்கிறேன். என் தாய் மீது சில கடமைகள் இருக்கு, 1 மாத கால அல்லது 2 மாத கால நோன்பு இருக்கு, அவருக்காக நான் நோன்பு வைக்கலாமா? என் தாய் உயிரோடு இருந்தா என்ன செஞ்சாங்க, ரமலானுடைய மாதம் வந்துச்சு, அவங்களால நோன்பு வைக்க முடியல, அவங்க மீது ரமலானுடைய நோன்பு பாக்கியாக இருக்கிறது, நோன்பு வைக்க வச்சுக்கோங்க வைங்கன்னு சொன்னாங்க. அவங்க ஹஜ்ஜி செய்யல, நான் ஹஜ்ஜி செய்யலாமா? ஹஜ்ஜி செய்யுங்க. பாருங்க, மௌத்துக்கு பின்னாலேயும் என்ன செய்யுது, ஹஜ்ஜுடைய கடமை தொடர்கிறது. நன்மை கிடைக்குமா அவங்களுக்கு? கண்டிப்பா நன்மை கிடைக்கும். சொன்னாங்க, உன் தாயின் மீது அல்லது உங்க தகப்பனாரின் மீது யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டிய கடமை இருக்குமானால், கடன் பெற்றிருக்கிறார், அது கடனை திருப்பி கொடுக்க வேண்டுமானால் நீங்க கொடுப்பீங்களான்னு கேட்டா கண்டிப்பா கொடுப்பேன், கண்டிப்பா கொடுப்பேன். அல்லாஹ்வுடைய கடன் இது, அதை கண்டிப்பாக நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருத்தருக்கு உடல் ஆரோக்கியம் இருக்கு, நல்ல பொருளாதார வசதி இருக்கு, ஹஜ்ஜே செய்யல, 5 வருஷம் செய்யல, நான் செய்யல, 5 வருஷம் செய்யல, ஹஜ்ஜினால் கிடைக்கக்கூடிய எல்லா நலவுகளை விட்டும் அவர் தடுக்கப்பட்டு போனார். இன்னும் சொல்ல போனால் ஒரு தாபிஈ, சஹாபாக்களுக்கு பின்னால் வந்த நஹஇ என்று நினைக்கிறேன், அந்த அவங்க சொல்றாங்க, எவர் கடுமையான எச்சரிக்கை என்ன தெரியுமா, யாருக்கு அல்லாஹ் வசதி வாய்ப்புகளை கொடுத்தும் ஹஜ்ஜி செய்யாம இருக்கிறாங்களோ அவங்க மீது நாம ஜனாசா தொழுகை நடத்தக்கூடாது. இன்னைக்கு எல்லா வசதியும் இருந்து செய்யாம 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 இருக்கிறாங்க. ஒரு காலம் எப்படி சொன்னா, எப்போது அந்த பைத்துல்லாவை தவாப் செய்யறது நின்று போகுமோ, ஹஜ்ஜுடைய அந்த கடமையை செய்யாமல் விடுகிறார்கள் என்றால் அது கியாமத்துடைய அடையாளம். இன்னும் நிறைய செய்திகள் இருக்கிறது, இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா நமக்கும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. வசதி வாய்ப்புகள் இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் தஆலா சீக்கிரமாகவே அந்த கடமையை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.